போலீஸ் அராஜகத்துக்கு எதிராக கருப்பு பட்டியுடன் உறுப்பினர்கள். திஸ்ஸ விகாரைக்காக ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகள் கட்டம் கட்டமாக விடுவிப்பு. மாவட்ட செயலர் காணி உரிமையாளர்கள் சந்திப்பில் இணக்கப்பாடு. வெள்ளத்தால் பழுதடைந்ததாக பொய்கூறி பழைய ஐபாட்டை காண்பித்து 50,000 ரூபாய் இழப்பீடு பெற்றேன். வெளிப்படையாக ஏற்றார் அர்ச்சுனா MP. புத்தாண்டை முன்னிட்டு தலதா மாளிகையில் ஜனாதிபதி வழிபாடு. மகாநாயக்க தேரர்களையும் சந்தித்து ஆசி பெற்றார். சஜித் தலைவர் ரணில் ஆலோசகர் இணைந்து பயணிக்க ஹரின் புதிய யோசனை. யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் புதுவருட கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வு. மட்டக்களப்பு கொழும்புக்கான ரயில் சேவையில் குறைபாடு. ஸ்ரீநேசன் எம்பி விசனம் தெரிவிப்பு. தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பாக சிங்கள மக்களுக்கு உண்மை நிலையை வெளிப்படுத்த வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் தீர்மானம். தையிட்டி விகாரை முன்பாக சட்ட விரோத கட்டிடம் என பெயர் பலகை நாட்டினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். பலாலி போலீசார் எச்சரிக்கை. தையிட்டி போராட்டம் வலிவடக்கு பிரதேச சபையின் 11 உறுப்பினர்களுக்கு மல்லாகம் நீதிமன்ற அழைப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். தையிட்டி விகாராதிபதியின் பதவி உயர்வுக்கு எதிராக விகாரைக்கு அருகில் போராட்டத்தில் ஈடுபட்ட வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் 11 உறுப்பினர்களுக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் அழைப்பு கட்டளை அனுப்பப்பட்டுள்ளது. மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் பலாலி போலீசார் தாக்கல் செய்த வழக்கின்படி நீதிமன்ற பதிவாளரால் அழைப்பு கட்டளை அனுப்பப்பட்டுள்ளது. எதிர்வரும் 5ஆம் திகதி பிரதேச சபை உறுப்பினர்கள் 11 பேரையும் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அழைப்பு கட்டளை வழங்கப்பட்டது. கடந்த டிசம்பர் 21ஆம் திகதி தையிட்டி விகாரையின் முன்பாக விகாராதிபதியின் பதவி உயர்வுக்கு எதிராக வலிகாமம் வடக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அன்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்ட வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தவிசாளர் உள்ளிட்ட 29 பேருக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தையிட்டி விகாரைக்கு எதிராக அமைதி வழியில் போராட்டம் நடத்தியவர்கள் மீது போலீசார் மேற்கொண்ட தாக்குதலை கண்டித்து வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் நேற்றைய அமர்வில் உறுப்பினர்கள் கருப்பு பட்டிகளை அணிந்தவாறு கலந்து கொண்டனர். வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் விசேட அமர்வு தவிசாளர் சோபன்னா சுகிதன் தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதன்போதே கடந்த 21ஆம் தேதி தையிட்டி விகாரை முன்பாக நடைபெற்ற போராட்டத்தில் போலீசார் நடந்து கொண்ட விதத்தை கண்டித்து தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களை தவிர ஏனைய உறுப்பினர்கள் அனைவரும் கருப்பு பட்டிகளை அணிந்தவாறு அமர்வில் கலந்து கொண்டனர்.
திஸ்ஸ விகாரைக்காக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகளை கட்டங்கட்டமாக விடுவிப்பதற்கு யாழ்ப்பாண மாவட்ட செயலருக்கும் காணிகளின் உரிமையாளர்களுக்கும் இடையில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் இணக்கப்பாடு காணப்பட்டுள்ளது. தையிட்டி திஸ்ஸ விகாரை மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகளின் உரிமையாளர்களுடன் யாழ்ப்பாண மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன் நேற்று கலந்துரையாடல் நடத்தினார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று காலை 10 மணியளவில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போதே தையிட்டியில் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள பொதுமக்களின் காணிகளை தையிட்டி திஸ்ஸ விகாராதிபதியின் சம்மதத்துடன் கட்டங்கட்டமாக விடுவிக்க முடியும் என யாழ் மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். அத்துடன் விடுவிக்கக்கூடிய காணிகளின் சாத்தியப்பாடுகள் மற்றும் எல்லைகள் தொடர்பில் காணி உரிமையாளர்களுடன் ஆராய்ந்துள்ளார். இதன்போது கலந்துரையாடலில் கலந்து கொண்டவர்கள் திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணியை மட்டுப்பாடான அளவில் எல்லையிட்டு அதனை தவிர்த்து ஏனைய காணிகளை முதற்கட்டமாக விடுவிக்க இணக்கப்பாட்டை தெரிவித்தனர். கட்டங்கட்டமாக காணிகளை விடுவிப்பதற்கு யாழ் மாவட்ட செயலர் தொடர் நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் காணி உரிமையாளர்கள் ஏகமனதாக சம்மதம் வெளியிட்டனர். இந்த கலந்துரையாடலில் யாழ் மாவட்ட மேலதிக செயலாளர் பாவண்ணா ஜேகரன், தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் திருமதி சிவகங்கா சுதீஷ்னர், ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளின் உரிமையாளர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். பழைய ஐப்பிள் ஐபாட்டொன்றை காண்பித்து அது மழை தண்ணீரால் பழுதடைந்து விட்டதாக பொய் கூறி அரசாங்கத்திடமிருந்து 50,000 ரூபாய் நிவாரணத் தொகையை பெற்றுள்ளேன். எனவே நீங்களும் பொய்களை கூறி இழப்பீடுகளை பெறுங்கள். இவ்வாறு பொதுமக்களிடம் தெரிவித்துள்ளார் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன். காரைநகர் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் காரைநகர் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஸ்ரீ பவானந்தராஜா தலைமையில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதில் டித்வா புயலால் ஏற்பட்ட பாதிப்புகள் மற்றும் அழிவுகளுக்கான இழப்பீடுகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு கூட்டம் நாளை மறுதினம் சனிக்கிழமை வவுனியாவில் நடைபெறவுள்ளது. 2026ஆம் ஆண்டின் முதலாவது கூட்டமாக அமையவுள்ள இந்த கூட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பில் விசேடமாக கலந்துரையாடப்படவுள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது. 2026ஆம் ஆண்டில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான அழுத்தங்களை பிரயோகித்தல் மற்றும் அந்த விடயம் சார்ந்து முன்னெடுக்கப்பட வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பிலும் இந்த கூட்டத்தின் போது ஆராயப்படவுள்ளது. புத்தாண்டை முன்னிட்டு வரலாற்று சிறப்புமிக்க தலதா மாளிகைக்கு இன்று காலை விஜயம் செய்து வழிபாட்டில் ஈடுபட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களையும் சந்தித்து ஆசி பெற்றார். இன்று காலை வரலாற்று சிறப்புமிக்க தலதா மாளிகைக்கு சென்ற ஜனாதிபதி தலதா மாளிகை வளாகத்தில் நடைபெற்ற மத வழிபாடுகளில் பங்கேற்றதோடு புத்தாண்டை முன்னிட்டு தலதா மாளிகையை தரிசிக்க வந்த மக்களுடன் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து மல்வத்து விகாரைக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மல்வத்து மகாநாயக்க தேரர் அதிவணக்கத்துக்குரிய திப்பட்டு வாவே ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து அவரது நலம் விசாரித்ததோடு அவருடன் சிறு கலந்துரையாடலில் ஈடுபட்டார். உதயமான புத்தாண்டை முன்னிட்டு ஜனாதிபதிக்கு ஆசை தெரிவித்த அஸ்கிரிய மகாநாயக்க தேரர் மக்களுக்கு சிறந்த நாட்டை கட்டியெழுப்ப ஜனாதிபதி தலைமையிலான புதிய அரசு முன்னெடுக்கும் திட்டங்களை புத்தாண்டில் புதிய பலத்துடன் செயற்படுத்த வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஸ்கிரிய தரப்பு அனுநாயக்க தேரர் அது வணக்கத்துக்குரிய நாரம்பானாவே ஆனந்த தேரரை சந்தித்து அவருடன் சிறிது நேரம் கலந்துரையாடலை மேற்கொண்டார். கடந்த ஆண்டு ஏற்பட்ட வரலாற்றில் மிக மோசமான இயற்கை அனர்த்த சவாலை எதிர்கொள்ள அரசு செயற்படுத்திய திட்டம் குறித்து ஜனாதிபதி மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்கள் மற்றும் அனுநாயக்க தேரர்களுக்கு தெளிவுபடுத்தியதோடு இந்த திட்டத்தை வெற்றிகரமாக தொடர்வதற்கு மகா சங்கத்தினர் தமது ஆசைகளை தெரிவித்தனர். போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன, நாடாளுமன்ற உறுப்பினர் தனுர திசாநாயக்க உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன ஒன்றிணைவது உறுதியாகியுள்ளது. சஜித் பிரேமதாசவின் தலைமையின் கீழ் ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனையுடன் இணைந்து பயணிக்க வேண்டும். இவ்வாறு முன்னாள் அமைச்சர் கரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட தலைவர்கள் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோருக்கிடையில் நடைபெற்ற சந்திப்பு தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலேயே கரீன் பெர்னாண்டோ மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் நடைபெற்ற சந்திப்பு தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கும். இது பற்றி கட்சியின் மத்திய செயற்குழுவுக்கு அவர் தெரியப்படுத்துவார். எனவே சஜித்தின் தலைமையின் கீழ் ரணிலின் ஆலோசனையுடன் இணைந்து பயணித்தால் தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு அரசியல் ரீதியில் சவால் விடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வு இன்று யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. நிகழ்வின் ஆரம்பத்தில் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் தேசிய கொடி ஏற்றப்பட்டு தேசிய கீதமும் இசைக்கப்பட்டது. தொடர்ந்து சத்திய பிரமாணம் இடம்பெற்றது. நிகழ்வில் யாழ் மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சத்திய பிரகடனம். 2026ஆம் ஆண்டின் கடமைகளை ஆரம்பிக்கும் முதல் நாளாகிய இன்று முழு நாட்டு மக்களினதும் அபிலாசைகளை முன்னிலையாக கொண்ட இலக்குகளை நனவாக்கும் சுவிசமிகு புத்தாண்டின் தொடக்கத்தினை இவ்வாறு தடம் பதிக்கின்றது. இன்றுடன் ஆரம்பிக்கப்படும் கம்பீரமாக எழுந்து நிற்பதற்கும் குறிக்கோளில் ஈர்க்கப்பட்ட மக்களின் அபிமானத்தை எடுத்துரைக்கவும் மற்றும் பாரத்தை அதனூடாக எடுத்துக்காட்டவும் வழிகாட்டும் ஒழுங்கமைக்கப்பட்ட அரச நிர்வாகம் ஒன்றின் பங்காளர் ஒருவர் என்ற வகையில் நான் பொதுமக்களின் அரச ஊழியர் என்ற வகையில் அரச கொள்கைகள் மற்றும் இலக்குகளை நடைமுறைப்படுத்தும் போது என் கடமை பொறுப்பினை வினைத்திறனுடனும் பயனுறுதியுடனும் செயலூக்கத்துடனும் அதிகூடிய அர்ப்பணிப்புடனும் சார்பாகவும் முழு நிறைவாக நிறைவேற்றுவதாக உறுதியளிக்கின்றேன். சத்திய பிரமாணம் செய்கின்றேன். நன்றி.
மட்டக்களப்பிலிருந்து கொழும்புக்கும் கொழும்பிலிருந்து மட்டக்களப்புக்கும் இடையில் சேவையில் ஈடுபடும் ரயிலில் குறைபாடுகள் காணப்படுகின்றன. இவ்வாறு ஸ்ரீநேசன் எம்பி விசனம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பிலிருந்து சேவையில் ஈடுபட்டு வந்த ரயில் பெட்டிகள் ரோமேனியன் வகையை சேர்ந்தவையாகும். அந்த ரயில் சேவையில் 600 பயணிகள் பயணிக்கத்தக்க அளவு 10 பெட்டிகளை கொண்டமைந்துள்ளது. ஆனால் இப்போது அவை பவர் வகையை சேர்ந்த ரயில் பெட்டிகளாக மாற்றப்பட்டிருக்கின்றன. அதேவேளை ஏற்கனவே சேவையில் ஈடுபட்ட 10 பெட்டிகளில் 5 பெட்டிகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. இதன் காரணமாக 600 பேர் பயணிக்கத்தக்க சேவையில் ஈடுபட்டு வந்த புகையிரதம் இப்போது 380 பேர் பயணிக்கத்தக்கதாக குறைக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் தினமும் 10 லட்சம் ரூபாவை வருவாயாக உழைத்துக் கொண்டிருந்த இந்த மட்டக்களப்பு ரயில் சேவை தற்போதைய நிலையில் 2 லட்சத்திலிருந்து 3 லட்சம் வரையில்தான் உழைக்கக்கூடியதாக மாற்றப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தீர்மானத்துக்கு அமைய தையிட்டி திச ரஜமகா விகாரை முன்பாக சட்டவிரோத கட்டிடம் என பெயர் பலகை நாட்டினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதேச சபை செயலாளருக்கு பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியால் எழுத்து மூலம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட தையிட்டி பகுதியில் தனியார் காணியில் அனுமதியின்றி அமைக்கப்பட்ட திசை விகாரை சட்டவிரோத கட்டிடம் என அடையாளப்படுத்தும் வகையில் பெயர் பலகை 3 மொழிகளிலும் நாட்ட பிரதேச சபை அண்மையில் தீர்மானம் நிறைவேற்றியது. இது தொடர்பிலேயே பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியால் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை செயலாளருக்கு எழுத்து மூலம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, தையிட்டி விகாரைக்கு முன்பாக சட்டவிரோத கட்டிடம் என பெயர் பலகை நடப்பட போவதாக புலனாய்வு பிரிவு மூலம் தகவல் கிடைத்துள்ளது.
அதன்படி இவ்வாறான அறிவித்தல் பலகை காட்சிப்படுத்துவதன் மூலம் பௌத்தம் மற்றும் இந்து சமயத்துக்கிடையிலான நல்லிணக்கத்தில் முரண்நிலை தோன்றுவதுடன் சமாதான சீர்குலைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இவ்வாறான பேர்பலகை வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினாலோ வேறு அமைப்புகள் மூலமோ நிறுவனங்கள் மூலமோ காட்சிப்படுத்தும் நோக்கம் இருப்பின் அதை சட்ட ரீதியாக மேற்கொள்ளுமாறு சட்ட நீதியற்ற முறையில் அவ்வாறு அறிவித்தல் பலகையை நாட்ட நடவடிக்கை எடுத்தால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அந்த கடிதத்தில் உள்ளது. குறித்த விடயத்தினை நேற்று வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் விசேட அமர்வில் பிரதேச சபை தவிசாளர் சோவண்ணா சுகிதன் வெளிப்படுத்தினார். அதன்படி தனியார் காணிக்குள் சட்ட விரோதமாக கட்டப்பட்ட கட்டிடம் என்ற வகையில் எமது பிரதேச சபையின் சட்ட ஆலோசகரின் ஆலோசனைப்படி பேர்பலகை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டது.
இதுல
பிரதேச சபை சட்டப்பிரகாரம் கொண்டு வரப்பட்ட தீர்மானம்.
என்னென்றால் இது இந்த சபை செய்தது சட்டவிரோதமான கட்டடம் தானே.
இல்லை இல்லை இல்லை, அதுதான். அப்போ இதில் நாங்கள் எங்கள் லீகல் அட்வைஸரோட அது நாங்கள் சட்டவிரோதமான கட்டிடம் தான். இன்னொரு தனியார் காணிக்க சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடம், அதுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன் அவர்களுடைய பௌத்த மத தலைவர்களே அது தனியார் காணியில் கட்டப்பட்ட நீண்ட காலமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ரெண்டு விகாராதிபதி, நாக விகாராதிபதி, எங்களுடைய ஆதியோட நாக விகாராதிபதி, நயனாதி விகாராதிபதி சொல்லியிருக்கார். உண்மையில நயனாதி விகாராதிபதிக்கு தான் அந்த காணி பின்னுக்கு இருக்கிற காணி, உரித்துறை விகார கட்டப்பட்ட காணி இல்லை, அதுக்கு பின்புறமாக உள்ள காணி, அவற்றை பேரில் உள்ள காணி. ஆகவே இதை நாங்கள் சட்ட ரீதியாக அவர் எங்கள் லீகல் அட்வைசரோட காட்டி கொண்டு நாங்கள் இதை மேற்கொள்வதற்கான நடவடிக்கையை மேற்கொள்வதுதான் சரி.
அதில் நீண்ட காலம் எடுக்காமல் ஒரு விடயம் என்னென்னு கேட்டால் எங்கெந்த அனுமதியோடையோ திசைவிகார இந்த போட்டுகள் எல்லாம் நட்டுக்கிறார்கள்.
அதைத்தான் இல்லை, அதான் பிள்ளை. அவை நாங்கள் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி அவருக்கு ஒரு கடிதத்தை அனுப்ப வேண்டியிருக்கும் போலீஸுக்கு. இந்த இவ்வாறான சட்டவிரோத வேலை அமைத்ததாக தான் இங்கே மத நல்லிணக்கம் முரண்பட இங்கே அங்கே ஒரு நேரம் முரண்பட போரையில் தங்கிட்டில்லை அந்த ஊராக்களும். ஆனால் அவை இந்த காணியை விட சொல்லி தான் கேட்கிறோம். நாங்களும் என்ன கேட்கிறோம், தனியாக எங்களுடைய காணியை விடுங்கோங்க. நாங்கள் அவைய வியாரை உடைக்கிறதா உடைக்கிறதா பற்றி நாங்கள் சொல்லலை. நாங்கள் சொல்றது எங்களுடைய காணியை நீங்கள் விடுங்க. அதுக்கான ஒரு முறை தான் நாங்கள் செய்யணும். ஆகவே இதை நாங்கள் எங்களுடைய சட்ட ஆலோசனையின் ஊடாக அதை அறிவித்தல் பலகை போடுறதுக்கான முயற்சியை நாங்கள் மேற்கொள்ளும். அதுக்காக உங்களுடைய எல்லோருடைய சம்மதத்தையும் தெரிவிக்கிறோம்.
மற்றது அந்த அவையின் இது இருக்குத்தானே, இப்போ திசைவிகாரி என்று ரெண்டு இடத்துல ஒன்று கேகேசியில் கிடக்கு, கேகேசி அந்த ஷவருக்கு பக்கத்தில் கிடக்கு.
தையிட்டி திஸ்ஸ ரஜமகா விகாரை தொடர்பாக தென்னிலங்கையில் பரப்பப்படும் தவறான தகவல்கள் தொடர்பாக சிங்கள மக்களுக்கு உண்மை நிலையை வெளிப்படுத்த சிங்கள பத்திரிகைகளில் சிங்கள மொழியில் விளம்பரங்களை பிரசுரிக்க வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் விசேட அமர்வு தவிசாளர் சோமசுந்தரம் சுகிதன் தலைமையில் நேற்று நடைபெற்ற போதே குறித்த விடயம் முன்வைக்கப்பட்டது. தையிட்டி விகாரை காணி வரைபடங்களை தெளிவாக பிரசுரித்து விளம்பரங்களை போட சபையில் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது. தையிட்டி விகாரையை உடைக்கப் போவதாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தவறான தகவல்களை சிங்கள ஊடகங்களுக்கு வெளிப்படுத்துவதாக சபை அமர்வில் குற்றஞ்சாட்டப்பட்டது.